அனைவருக்கும் வணக்கம். மே இரண்டாம் தேதி வளர்பிறை பஞ்சமி தினத்தன்று வெள்ளிக்கிழமை வராகியம்மன் பூஜை செய்பவர்கள் மாலை ஆறு மணிக்கோ இல்லை நீங்கள் எப்போ தீபம் ஏற்றுறீங்களோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வராகியம்மன் தீபம் ஏற்றும்போது இந்த பொருள் சேர்த்து நீங்கள் தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா உங்களுடைய இல்லத்தில் வந்து செல்வ செழிப்பு நிறைவாக இருக்கும். எந்த பொருள் நம்ம சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். நீங்கள் பண வசித்திற்காக எந்தெந்த தீபம் நீங்கள் ஏற்றலாம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை நாளே பொதுவாக நெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். நெய் தீபத்தில் ஐந்து கல்கண்டு சேர்த்து நீங்கள் தீபம் ஏற்றினீங்க அப்படின்னா உங்கள் இல்லத்தில் வந்து செல்வ செழிப்பு நிறைவாக இருக்கும். அடுத்ததாக நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படின்னா மருதாணி இலை தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். நெல்லிக்கனி நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்வதும் ரொம்ப நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். இந்த மே வளர்பிறை பஞ்சமி மே இரண்டாம் தேதி இருப்பதனால நீங்கள் வந்து லக்ஷ்மிக்கு உள்ள பொருள் வைத்துலாம் நம்ம வழிபாடு செய்யும்போது நம் இல்லத்தில் எப்போதுமே செல்வாக்கு நிறைவாக வரும், பணவரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வழிபாடு என்ன அப்படின்னு கல் உப்பு தீபம் வழிபாடு. இந்த கல் உப்பு தீபம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டிஸ்லாம் எடுக்கிறதுக்கு இந்த ஒரு தீபம் போதும். நமக்கு வந்து பண தடைகளை நீக்குவதற்கு இந்த ஒரு தீபம் போதும். கல்லுப்பு தீபம் ரொம்ப ரொம்ப நல்லது. தீபம் ஏற்றி வைப்பது நம்ம வந்து அடிக்கடி நம்ம ஏற்றாலும் மாதம் ஒரு முறை கல்லுப்பு தீபம் ஏற்றினாலே போதும். இந்த கல்லுப்பு தீபம் எப்படி நீங்கள் முறையாக ஏற்ற வேண்டும் அப்படின்னு பெரிய அகல் விளக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் நல்லா மஞ்சள் தடவிட்டு கல்லுப்பு பரப்பிட்டு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்துட்டு அதற்கு மேலே இன்னொரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு பஞ்சு திரி அல்லது தாமரை தண்டு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த கல்லை இப்போ சுற்றி பார்த்தீங்கன்னா தாமரை இதழ் இருக்குது பார்த்தீங்களா, தாமரை இதழ்களால் நீங்கள் அலங்காரம் செய்துட்டு அதை நீங்கள் சுற்றி நீங்கள் சாமந்தி பூ இந்த மாதிரி மல்லிகை பூக்களால் அலங்காரம் செய்துட்டு தீபம் ஏற்றி வைத்து அந்த எண்ணெய்க்குள்ளே நீங்கள் ஆறு கல்கண்டு அல்லது ஐந்து கல்கண்டு போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னாலே உங்கள் இல்லம் சுபிட்சமாக மாறும். நல்ல ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு தான் இந்த வழிபாடு. செய்து பாருங்கள், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவில் வந்து நான் சொல்கின்ற தீபம் ஏதாவது ஒரு தீபம் நீங்கள் ஏற்றினாலே போதும். தேங்காய் தீபம் ஏற்றலாம், அல்லது பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. ஒரு ஐந்து அகல் விளக்கு எடுத்து அதில் பார்த்தீங்கன்னா நெய் ஐந்து விளக்குலேயும் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஜவ்வாது பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அல்லது நல்லெண்ணெய் தீபம் கூட நீங்கள் ஏற்றலாம். நெய் இல்லை அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். அதில் கொஞ்சம் ஜவ்வாது பொடி, கொஞ்சம் மஞ்சள் தூள், குங்குமப்பூ கொஞ்சம் ஒரு இரண்டு மூன்று குங்குமப்பூ எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பஞ்சுத்திரி அல்லது தாமரை திண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் இல்லத்தில் வந்து லக்ஷ்மியோட அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தீபம். இந்த ஏலக்காய் தீபம் எதற்காக ஏற்ற வேண்டும் அப்படின்னா லக்ஷ்மியோட அருள் அதிகரிப்பதற்காகவும் தான் நம்ம வந்து ஏலக்காய் தீபம் ஏற்ற வேண்டும்.
அடுத்து நமக்கு வந்து இந்த பண பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஏலக்காய் தீபம் ஏற்றணும். ஏலக்காய் மாலை வராகியம்மனுக்கு போடுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். உங்களுக்கு வந்து பணத்திற்காக இந்த வெள்ளிக்கிழமை வருகின்றது அப்படின்னாலே நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபம் ஏலக்காய் தீபம், கல்கண்டு தீபம், வெற்றிலை தீபம், மருதாணி இலை தீபம். இந்த தீபம்லாம் நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதி வருது அப்படின்னாலே நீங்கள் வந்து வீடியோவை பார்க்க தேவையில்ல. நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமைனாலே இந்த தீபம் நீங்கள் ஏற்றிக்கோங்க. இங்கே வந்து வெள்ளிக்கிழமை நமக்கு பஞ்சமி திதி வருது, எந்த தீபம் ஏற்றணும் தெரியலையே அப்படிங்கலாம் நீங்கள் உங்களுக்கு அந்த குழப்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து குழப்பிக்கவே தேவையில்ல. இந்த முக்கியமான தீபத்தில் ஏதாவது ஒரு தீபம் நீங்கள் ஏற்றிக்கலாம். ஏன்னா இந்த தீபம் ஃபுல்லாக நமக்கு வந்து அந்த லக்ஷ்மி ஆகர்ஷணம் செய்கின்ற தீபம், நமக்கு வந்து செல்வத்தை ஆகர்ஷணம் செய்து கொடுக்குற தீபம். இந்த தீபம் ஏதோ ஏதேனும் ஒன்று நீங்கள் ஏற்றினால் கூட போதும். நெல்லிக்கனி தீபம் ஏற்றுவது அதை விட ரொம்ப விசேஷமாக இருக்கும். நெல்லிக்கனி தீபம்ங்கிறது ரெண்டு நெல்லிக்கனி வைத்து அதில் கொஞ்சமாக நம்ம அந்த ஹோல் போட்டு நம்ம நெய் விட்டு பஞ்சுத்திரி வைத்து நம்ம அந்த தீபம் ஏற்றுவோம். இது ஒரு ஐந்து டு பத்து நிமிடம் தான் அந்த தீபம் எரியும். ஸோ இந்த எக்ஸ்ட்ரா கூட நம்ம இந்த தீபம் ஏற்றிக்கலாம். இப்போ அகல் விளக்கும் ஏற்றி வைத்துட்டு ரெண்டு நெல்லிக்கனி தீபமும் அகல் விளக்கில் வைத்து நீங்கள் ஏற்றிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏற்ற வேண்டிய தீபம் பார்த்தீங்கன்னா தேங்காய் தீபம் பொதுவாக வராகினிக்கு வளர்ப்பிறை பஞ்சமிலையும் ஏற்றலாம், தேய்பிறை பஞ்சமிலையும் ஏற்றலாம். அது விருப்பம் இருந்தால் நம்ம ஏற்றலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக அகல் விளக்கு மட்டும் ஏற்றலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபத்தில் செம்பருத்தி இலை தீபம், செம்பருத்தி பூ தீபம் ஏற்றலாம், ரொம்ப விசேஷமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்ற வேண்டிய தீபம் வந்து மொச்சப்பயிர் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது வெள்ளை மொச்சையை எடுத்து அந்த வெள்ளை மொச்சையில் நீங்கள் தீபம் ஏற்றுவது அதை விட சிறப்பாக இருக்கும். வெள்ளை மொச்சையில் நீங்கள் தீபம் ஏற்றிட்டு வெள்ளிக்கிழமை தீபம் ஏற்றிட்டு அதை வந்து சனிக்கிழமை ஊற போட்டுட்டு நீங்கள் வந்து பறவைகளுக்கு தானம் கொடுக்கும்போது உங்களுக்கு இருக்கிற செல்வாக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது உங்களுக்கு வந்து பணம் வரவு வர வேண்டியது இருக்குது, வரமாட்டேங்குது. யார்கிட்ட பணம் கொடுத்துருக்கீங்க வரமாட்டேங்குது, யார்கிட்டயாவது பார்த்தீங்கன்னா கடன் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கடன் கொடுக்கவே முடியல, ஏதாவது ஒரு வீண் விரை செலவுகள் வந்து அந்த கடனை கொடுக்க கூட முடியாமையே இருக்குது அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மொச்சை தீபம் ஏற்றி வைத்துட்டு வந்தீங்க அப்படின்னா கடன் இருந்தது அப்படின்னா கடனை கொடுத்து சரி பண்ணிடுவீங்க. இப்போ ஒருவேளை உங்ககிட்ட பண வரவு வர வேண்டியது இருக்குது அப்படின்னா பண வரவு வரும். இரண்டுக்குமே இந்த தீபம் நம்ம ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். மொச்சை தீபம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்குள்ள தீபம். அதனால் நம்ம வீட்டில் வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை, ஒரு ம சந்தோஷமான நிலைமை நமக்கு வேண்டும். நம்ம எப்போ பார்த்தாலும் மன கஷ்டத்துலேயே இருக்குமே, நம்ம எப்படா சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் மொச்சை தீபம், மல்லிகைப்பூ, கல்கண்டு, வெள்ளை தாமரைப்பூ, பச்சரிசி, கல்லுப்பு, வெண்மை நிறம் உள்ள பொருளை வைத்து நம்ம வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல் தான் நெய்வேத்தியத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பால் பாயசம், சர்க்கரை பொங்கல், ஏதாவது இனிப்பு வகையானது வைத்து நம்ம வழிபாடு செய்யணும். கல்கண்டு கூட நெய்வேத்தியமாக வைத்து அவல், கல்கண்டு, சர்க்கரை போட்டு நம்ம நெய்வேத்தியம் பண்ணி வழிபாடு செய்வது கூட வெள்ளிக்கிழமை செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். வெண்மை நிறமுள்ள பொருள் பயன்படுத்தும் போது சுக்கிரனுடைய அருள் வந்து நம்ம வீட்டில் வந்து ஆக்டிவேட் ஆகும். அப்படி ஆக்டிவேட் ஆகும்போது நம்ம இல்லத்தில் நம்ம நினைக்கிற அனைத்துமே நடக்கும். ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கை வந்து ஸ்மூத்தாக போகும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்க. பணம் வந்து நமக்கு தேவையான அளவு பண வரவு வந்துகிட்டே இருக்கும். எல்லாமே நமக்கு நல்லா இருக்கும். இந்த சுக்கிரனுக்குள்ள பொருளை வைத்து நம்ம வந்து வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யும் போது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.